ஓம் நம சிவாய. அன்பே சிவம். கடந்த நிகழ்விலே இல்லறம், தானம் இவையெல்லாம் பார்த்தோம். நாங்கள் எங்களுடைய சமயத்திலே உன்னை போல் பிறரை நேசி, நாங்கள் ஒரு சமூகமாக ஒரு ஊரிலே பலதரப்பட்ட மக்கள் வாழுகிறார்கள். வித்தியாசம் வித்தியாசமான தொழிலை செய்கின்ற மக்கள் வாழுகின்றார்கள். அனைவரும் அன்போடு ஒத்தாசையோடு ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழுகின்ற வாழ்க்கை இதுதான் நெறி. சோழர் ஆண்ட பின், பாண்டியர்கள் ஆண்ட பின் எங்களுடைய சைவ நெறி தலைகீழாக போயிருக்கிறது. saivam என்றால் எங்கே என்று தேடுகின்ற அளவுக்கு சாப்பாட்டு கடைகளில், சாப்பாடு ஹோட்டல்களில் என்ன போடப்பட்டிருக்கிறது? சைவ உணவு, அசைவ உணவு. அது என்ன அர்த்தம்? நாங்கள் எங்களுடைய சமயத்தை மதிக்கவில்லை என்பதுதான் அர்த்தம். சைவத்துக்கும் சாப்பாட்டுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. சைவ நெறி சாப்பாட்டை பற்றி எந்த கட்டுப்பாடும் விதிக்கப்படவில்லை. எதுக்கு எடுத்தாலும் கண்ணப்ப நாயனாரை மட்டும்தான் சொல்லுவாங்க. இந்த பெரும் பெரும் சிவாலயங்களை கட்டி பல பல ராஜ்யங்களை ஆண்ட பேரரசர்கள் கூட மாமிசம் சாப்பிட்டார்கள். அவர்கள் சைவர்கள். அது மட்டுமல்ல, மக்கள் பெரும்பாலானவர்கள் மீன் சாப்பிடுவார்கள், மாமிசம் சாப்பிடுவார்கள். அவர்கள் சைவர்கள். ஆகவே சாப்பாட்டுக்குள்ள கொண்டு போய் சைவத்தை போடுவது மிகப்பெரிய தவறு, கண்டிக்கப்பட வேண்டியது, அதை விலக்கப்பட வேண்டியது. நாங்கள் எங்களுடைய சமயத்தை மதிக்கவில்லை என்றால் அடுத்தவர்கள் எங்களை மதிக்க மாட்டார்கள்.
இன்று மதமாற்றங்கள் எல்லாம் வருகிறது. கண்ட கண்ட சபைகள் எல்லாம் வந்து எங்களுடைய சைவ மக்களை மாற்றுகிறார்கள். ஏன்? எங்களுக்கு குருமார்கள் இல்லை, சொல்லிக் கொடுக்க நல்ல குருமார்கள் இல்லை. குருமார்கள் உருவாக வேண்டும். எத்தனையோ சைவ புலவர்கள் படித்து பட்டம் எடுத்துட்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு கூட வழிகாட்ட ஆட்கள் இல்லை. அவர்கள் குருமார்களாக மக்களுக்கு போதனை செய்பவர்களாக ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் சென்று போதனை செய்து இந்த பிரார்த்தனையெல்லாம் செய்ய வைத்தால் தான் எங்களுக்கு தெய்வீகமும் வரும், ஒழுக்க நெறியும் வரும். ஒழுக்கம் மிக முக்கியம். அதுதான் அறம். அறம் என்பது ஒழுக்கம். ஔவையாரினுடைய முதல் சொல் அறம் செய்ய விரும்பு. இல்லறம் நல்லறம். அறம் என்பது ஒழுக்க நெறி. அந்த ஒழுக்கம் இருந்தால்தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எதுக்கும் ஒரு கட்டுப்பாடு வேணும். சொல்வார்கள், இந்து மதத்திலே ஒரு கட்டுப்பாடும் இல்லை, விரும்பினால் கும்பிடலாம், விரும்பாட்டா கும்பிட தேவையில்லை என்று. அது என்னது? அது என்ன விஷயம்? பிரேக் பிடிக்கலாம், இல்லாட்டி பிரேக் பிடிக்க தேவையில்லை. ஆஹ் இந்து மதம் என்ற காரோடைக்குள்ள பிரேக் பிடிக்கலாம், பிடிக்க தேவையில்லைண்டா எங்க போகுது? கடைசியா இதுதான் நிலை. ஆகவே எங்களுக்கென்றொரு ச சமயம் இருக்கிறது, நெறி இருக்கிறது, நீதி இருக்கிறது. அதை நாங்கள் பின்பற்றி எங்களுடைய அடுத்த தலைமுறையை நாங்கள் வாழ வைக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு தமிழருக்கும் இருக்குது. ஒவ்வொரு தமிழரும் சைவ தமிழர்கள். தமிழ் ஒரு பக்கம் என்றால் saivam இன்னொரு பக்கம். ஆகவே நாங்கள் சைவ தமிழர்கள் என்பதை உணர்ந்து முன்னோக்கி செல்வோமாக. ஓம் நம சிவாய. மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம்.